ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம சரவணன் வந்து கடையில் நிறையவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் யோசிக்கிறாங்க, மயிலுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும், அவள் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் இப்போது அதுக்கு பணம் வேணுமே, அப்பா கிட்ட என்ன சொல்லி கேட்குறது, எப்படி கேட்குறது, அவர் கேட்டால் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு பல யோசனை பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது பழனி வந்து, டே மாப்பிள்ள டே மாப்பிள்ள என்னடா இவ்வளோ ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டுருக்க, எம்புட்டு நேரமாக கூட்டுக்கிட்டு இருக்கேன்? அது ஒன்றும் இல்லை மாமா, அப்பா கிட்ட மயிலுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக பணம் கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் அவர் கேட்டால் கொடுப்பாரா மாட்டாரான்னு தெரியலையேப்பா தெரியலையே மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டே மாப்பிள்ள நீ கேளுடா, உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். உன் அப்பாவுக்கு தெரியாமல் நீ பணம் எதுவும் எடுக்கணும்னு நினைக்கலையே, அந்த ஒரு நல்ல மனசே போதும்டா. நீ உன் அப்பா கிட்ட கேளு, கண்டிப்பாக மச்சான் பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து வந்ததுமே சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாம் வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே இங்கே நம்ம சரவணன் அப்படியே தயங்கிக்கிட்டே அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னப்பா என்ன சரவணா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா அது வந்துப்பா மயிலுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு பணம் வேணும், பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே கேட்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதுக்கு ஏன்பா இப்படி தயங்குற அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம சரவணன் பயங்கர ஹாப்பி, ரொம்பவே சந்தோஷம்பா, கேட்ட உடனே கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா சரவணா நீ கடையில் நாள் ஃபுல்லாக வேலை பார்க்குற, அது மட்டும் இல்லாமல் நீ என் மவன், நீ கேட்டு நான் கொடுக்காம இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங்கள் சரவணன் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, டேய் சரவணா நான் சொன்னேன்ல உன் அப்பா கொடுப்பார்டான்னு சொல்லிட்டு, இப்போ பாத்தியா மச்சான் கேட்ட உடனே கொடுத்துட்டாரு, என்ன என்ன எதுக்குன்னு கூட கேட்காம, நீ இதான் விஷயம்னு சொல்லி கேட்டதுமே டக்குன்னு கொடுத்துட்டாரு, உங்கள் அப்பா முன்ன மாதிரி இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி முன்ன மட்டும் யா கேட்டிருந்தா நான் கொடுக்க மாட்டேனா, கேட்டால் நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இங்கே ம நம்ம பாண்டியன் வந்து சொல்லவும், சரிங்க மச்சான் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து போகிறப்போ மயிலுக்காக பூ வாங்கிக்கிறாங்க, மல்லிகை பூ வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேக்கு, அதாவது இங்கே நம்ம செந்திலெல்லாம் சொல்லியிருப்பாங்க கேக் வெட்டி கூட நம்ம கொண்டாடலாம், நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அதை வரவேற்கிற மாதிரி நம்ம கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் கேக்கு மல்லிகைப்பூ இது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு மயிலுக்கே தெரியாமல் வீடு ஃபுல்லாக அழகாக எல்லார்கிட்டையுமே சொல்லிவிட்டு கேக்கெல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. இப்போது மயில்கிட்ட போயிட்டு, மயில் உனக்கு நான் கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க எனக்கா எனக்கா கிஃப்ட் பண்ண போகிறீங்க, ஆமாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக கேட்குறாங்க. அது வந்து வெளியே பாரு வா அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூட்டிகிட்டு வரவும் ரூம்லேருந்து ஹாலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே ஒன்று கூடி நிற்கிறாங்க.
டேபிள் மேலே கேக் இருக்குது. அம்மா யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனை யாரோ தான் கேட்குறாங்க. உடனே மயில் அண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அதனால தான் நம்ம கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஏற்பாடு எல்லாமே சரவணன் அண்ணன் தான் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படி அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட தெரியல. ஏன்னா இத்தனை நாளாக நம்ம சரவணன் வந்து மயில் கூட சந்தோஷமாக பேசுறதுக்கே தயங்குவாங்க. தயங்குவாங்கன்றதை விட பிடிக்கல அவங்களுக்கு. ஏன்னா மயில் வந்து பொய் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக. ரொம்ப நாள் கழிச்சு இப்போது மயிலுக்கு பிடிச்ச மாதிரி மயிலுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே பண்ணதுனால மயில் பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறம் உடனே மீனா இருந்துட்டு வாங்கக்கா வாங்க கேக் கட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ண சொல்கிறாங்க. கட் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு தூங்க போகிறாங்க. இப்போது மயில் ரூமுக்கு போனதுமே இப்போது சரவணன் வரணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சந்தோஷமாக பேசணும், ரொம்ப நாள் கழிச்சு மாமா நம்ம கூட சந்தோஷமாக பேசவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்காக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கவும் உடனே சரவணன் வந்து வராங்க. வந்ததுமே உடனே சரவணனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா எனக்கு இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீங்கள் என் கூட இப்படியெல்லாம் பேசிட மாட்டீங்களா, சந்தோஷமாக சிரித்து சிரித்து பேசிட மாட்டீங்களா, இல்லை எனக்காக ஏதாவது வாங்கின்னு வந்து கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்கிட்ட சொல்லாமல் கூட எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மயில் உனக்கு நான் இன்னொரு கிஃப்ட்டுமே வாங்கிட்டு வந்திருக்கேன், சொல்லப்போனால் அது காஸ்ட்லி இல்லை தான், இருந்தாலும் என்னால் முடிஞ்சதாக செய்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் எனக்கு ஐம்பது பைசாவில் சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலுமே அது எனக்கு பெரிய பொக்கிஷம் மாதிரி தான், அதுவே எனக்கு பெரிய விஷயம் தெரியுமா, எனக்காக ஒன்று பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படும் என் மனசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் சொல்கிறாங்க. உடனே அந்த மல்லிகைப்பூவை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே பயங்கர ஹாப்பி. மாமா எனக்காக தான் இந்த மல்லிகைப்பூவை வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உனக்காக வாங்கிட்டு வராமா வேறு யாருக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்காக தான் இந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி திரும்ப நானே உன் தலையில் வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரவணனுமே நம்ம மயில் தலையில் பூ வச்சு விடுறாங்க. மயிலுக்கு பயங்கர ஹாப்பி. மாமா எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், எனக்காக நீ இம்புட்டு விஷயத்த சொ பண்ணிட்டு பண்ணியிருக்கீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், மாமா எப்போவுமே நீங்கள் என் கூட இப்படியே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பீங்களா, எப்போவுமே என் கூடவே இருப்பீங்களா, எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்தாலுமே என்னை விட்டு போக மட்டும் மாட்டீங்கல்ல, என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்ல மாட்டீங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உடனே சரவணன் இருந்துட்டு இங்கே பாரு மயிலு, அது நீ நடந்துக்கிறத பொறுத்து தான், எப்போவுமே எனக்கு நீ உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியமே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இருக்கவே கூடாது, உன் மனசில் எதுவும் இருந்தாலும் எனக்கு தெரியாமல் எதுவுமே மறைச்சி வைக்கக்கூடாது. எனக்கு உண்மையாக இருந்தனா எப்போவுமே நான் உன் கூடவே தான் இருப்பேன் மயிலு. அம்மா ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மாமா, நீங்கள் எனக்காக இம்புட்டு பண்ணிட்டீங்களா, எனக்கு இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். இங்கே பாரு மாமா, நான் எப்போவுமே உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பேன், நீங்கள் மட்டும் எனக்கு இருந்தால் போதும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து பயங்கர சந்தோஷமாக சொல்கிறாங்க. சரி மயில், நீ ஒழுங்காக சாப்பிட்றல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இப்போல்லாம் நான் நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயில், உன் வயிற்றுக்குள்ளே பாப்பா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அந்த பாப்பாவுக்கு தேவையான சத்தெல்லாம் போகணும்ல, அதுக்காக நீ வயிறு நிறைய சத்தான பொருளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் சரியா? அம்மா தான் இருக்காங்கல்ல, டைமுக்கு அம்மா உனக்கு உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நம்ம குழந்தைய பத்திரமா வளர்ப்பது நம்மளோட பொ பொறுப்பு. ஏன்னா நம்மளை நம்பி தான் அந்த ஒரு உயிர் வந்து இந்த உலகத்துக்கே வரப்போகுது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்த முகத்தை பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பறந்து போயிடும் சரியா? நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சரவணன் வந்து மயிலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கவலையே படாதீங்க மாமா, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என் கூட இப்படி சந்தோஷமாக பேசுனீங்கனாவே அதுவே போதும் மாமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. சரி மயில், டைம் ஆயிடுச்சு, நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது நம்ம சரவணன் கடையில் நிறைய வேலை செஞ்சுருப்பாங்க போல், உடனே நல்ல தூக்கம் வந்துடுச்சு. மயிலுக்கு தூக்கமே வரல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். நைட்டு ஒரு பதினோரு மணி ஆகுது, பதினோரு மணி இருக்கும். அப்போது நம்ம பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. அதாவது மயிலோட அம்மாவுக்கு கால் பண்ணி, என்னடி இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து தூக்க கலக்கத்திலே பேசுகிறாங்க. ஐயோ அம்மா, எம்புட்டு பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, அதை உன்கிட்ட சொல்லலைன்னா எப்படிம்மா? நான் சொன்னேன் அப்படின்னா நீயும் சந்தோஷப்படுவில்ல, அதனால தான் இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும்னு நான் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு இந்த நேரத்தில் யார்கிட்டையும் சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் உனக்கு கால் பண்ணோமா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி மயிலு, நடுராத்திரி ஃபோன் பண்ணி சந்தோஷமாக இருக்குது அது இருக்குன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, தூக்கம் வருதுடி, காலையில் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருமா, ஃபோனை கட் பண்ணிட்ட அம்புடுதான், எனக்கு கோவம் வந்துடும், நான் பேசுகிறத நீ கேளு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிடி மயிலு, சொல்லுடி, அப்படி என்னடி சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சு? மாப்பிள்ளை நீ சொல்கிற பேச்சு எல்லாமே கேட்குறாரா? இல்லை அந்த குடும்பத்தை விட்டு தனி கொடுத்தனம் வரலாம், இல்லை அந்த சொத்துல எல்லாம் பங்கு பிரித்து நீ சொத்தை வாங்கிட்டு வர போறியா? இப்படி என்னடி சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இதில் ஏதாவது ஒன்று நடந்திருந்தாலுமே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், உடனே இங்கே மயில் இருந்துட்டு, அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் எதுவும் நடக்கலம்மா, அப்புறம் என்னடி சந்தோஷமான விஷயம், நடு ராத்திரி ஃபோன் பண்ணி தூங்க கூட விடாமல் இப்படி கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஐயோ அம்மா இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காத, நான் சந்தோஷமாக இருக்கேன், அதை உன்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசி என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிடி, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் மயில் சொல்கிறாங்க, இன்னைக்கு எனக்காக மாமா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே பாக்கியம் இருந்துட்டு, அடச்சி இதை சொல்கிறதுக்காக தான் நடுராத்திரி ஃபோன் பண்ணி என்னை தூங்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயமாடி, எல்லா புருஷனுமே பொண்டாட்டிக்கு இதை செய்கிறது தானே, இது வழக்கம் தானே, இதை பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு என்கிட்ட சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அம்மா மாமா எனக்காக பிடிச்சி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் கேக்கெல்லாம் வெட்டினாங்க, எங்கள் வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுது, அதான் என் வயிற்றுல வளருது இல்லம்மா அந்த குழந்தை தாம்மா, அதுக்காக தான் அதை செலப்ரேஷன் பண்ணுறதுக்காக தான் கேக்கெல்லாம் வெட்டினாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா. இதுக்கு முன்னாடியெல்லாம் அதாவது அதான் பிரச்சனை நடந்ததுலேருந்தே என் கூட மாமா அவ்வளோவா பேச மாட்டாங்க, சரியாக சிரிக்க கூட மாட்டாங்க, எப்போ பாரு என் கூட ஒரு மாதிரி பிடிக்கும் பிடிக்காத மாதிரி வெறுப்பாக பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு எம்புட்டு பெரிய விஷயம் நடந்துச்சு தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே பாரு மயிலு, இதெல்லாம் சந்தோஷமான விஷயம் இல்லை, இன்றைக்கி மட்டும்தான் உனக்கு இது சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனால் உனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷம் கொடுக்குற மாதிரி நீ செய்யணும்டி, உன் புருஷனை உன் கைக்குள்ளே வச்சுக்கணும்டி அப்படி இப்படின்னு என்னென்னவோ பாக்கியம் வந்து இங்கே மயிலுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீ சீக்கிரமாகவே அந்த குடும்பத்திலேருந்து தனி குடித்தனம் வரணும்டி, இல்லைன்னா அதான் அவங்க அப்பா இருக்காரே உங்கள் மாமனார் எல்லாமே அந்த செந்திலுக்கும் கதிருக்குமே பண்ணிடுவாங்க. இப்போது அடியாள் அதாவது அடிமை மாதிரி போயிட்டு கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு மாப்பிள்ளை, அது அதுவே நிரந்தரம் ஆகிடக்கூடாதுடி, அந்த கடையை சீக்கிரமாகவே மாப்பிள்ளை பேருக்கோ இல்லை உன் பேருக்கோ எழுதி வாங்கணும், சீக்கிரமாக நிறைய சொத்து எல்லாத்தையுமே அப்படி இப்படி ஏமாற்றி உங்கள் பேருக்கு வர வைக்கணும்டி, அப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் சந்தோஷமான விஷயம் பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம், நீ இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேடி, நீ எப்போ தான் திருந்துவியோ, இங்கே பார் மயிலு, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீ இந்த வீட்டுக்கு மட்டும் வந்து நின்றுட போறடி, இன்னொரு பொண்ணு வேற இருக்கு, அந்த பொண்ணை நான் கரை சேர்த்தணும் சரியா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் மனசவே கஷ்டப்படுத்திடுறாங்க. என்னம்மா நீ, நான் சந்தோஷமா உனக்கு ஃபோன் பண்ணா நீ என்னடானா என்னென்னமோ பேசிக்கிட்டு என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, ஃபோனை வையுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் தூங்காமல் இங்கே சரவணன் வந்து மல்லிகைப்பூ வச்சு விட்டதும் என்ன வந்து கிஃப்டாக கொடுத்ததும் கேக் கட் பண்ணதுமே நினச்சி அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம ராஜி ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க காலேஜ் கிளம்புறதுக்காக. இப்போது நம்ம கதிர் வந்து ராஜியை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குடி ராஜி, உன் கூட எங்கேயாவது லாங் ட்ரிப் போகணுன்னு அவ்வளோ ஆசை, போயிட்டு அழகாக யாருமே இல்லாத இடத்துல அந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கணும், அதாவது லவ் மூடை க்ரி க்ரியேட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனாக பார்த்து உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும் ராஜி அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க ராஜியை. அதுக்கப்புறம் யதார்த்தமாக ராஜி திரும்பி பார்க்கவும் இங்கே கதிர் இருக்கிறாங்க. என்ன இவன் குறுகுறுன்னு குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே என்ன ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லவும், சும்மா தான், ஒன்றும் பார்க்கலையே, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, அதான் கண்ணாடி பார்த்து ரொம்ப நேரமாக நீ ரெடி ஆகிக்கிட்டு இருந்தியா, சரி நீ கொஞ்சம் பக்கம் நான் வந்த அப்படின்னா நான் தலை சீப்பின்னு கிளம்பிடுவேன், அதனால தான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேறு எதுக்காக பார்க்க போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லையே நீ வேறு என்னமோ நினச்சி பார்த்த மாதிரி தானே எனக்கு தோணுச்சு, உன் முகம் ரியாக்ஷனே அப்படி தானே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ ராஜி அப்படியெல்லாம் எனக்கு என்ன இருக்க போகுது, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜு ராஜுக்கிட்ட இருந்து கதிர் வந்து தப்பிச்சு காலேஜுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதியும் பாண்டியனும் பேசிக்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, மயில் கர்ப்பமாகி ரொம்ப நாளாக, அதாவது ஒரு ஒரு டைம் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகவே இல்லை, கோமதி நீயும் மயிலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க சரவணன் இல்லாமல் எப்படி, ச கடையில் நிறைய வேலை இருக்குது கோமதி, உனக்கு எதுவும் தெரியாதா என்ன, நாலஞ்சு குழந்தைய பெற்றிருக்க, நீ ஒருத்தியே போதும், நீ போயிட்டு மயிலை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் எடுத்து குழந்தை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் சரவணன் எல்லாருமே கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அவங்கவுங்க வேலைக்கு அவங்கவுங்க போயிடுறாங்க. இப்போ மயிலும் நம்ம கோமதியும் தான் வீட்டில் இருக்காங்க. மயில்கிட்ட சொல்கிறாங்க, மயில் நீ ரெடியாகி கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். எதுக்கு அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு இல்லை மயில், உனக்கு தான், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல, இது வரைக்கும் நம்ம ஒரு டைம் கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிகிட்டே வரல, நம்ம செக்கப் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலை வந்து ரெடியாக சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நானுமே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் குழந்தைய இந்த லேப்டாப் மாதிரிலலாம் ஒன்றுத்தில் பார்ப்பாங்கள்ல, அதில் என் குழந்தைய பார்க்கணுன்னு எனக்கும் ஆசை அத்தை. சரிங்க அத்தை நான் கிளம்பிட்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை மாமாவும் வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரவணனுக்கு ஏதோ கடையில் வேலை இருக்கான், அவன் வர முடியாது மயிலு, நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம் சரியா, நமக்கு தெரிஞ்ச டாக்டர் தான், ஃபேமிலி டாக்டர், நம்ம எப்போவுமே அந்த டாக்டர்கிட்ட தான் பார்க்கறதே, நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒன்று அப்படின்னா, சரி நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலும் ரெடி ஆகிடுறாங்க, கோமதியும் ரெடி ஆகி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு இங்கே டோக்கன் போடுறாங்க. நர்ஸ் இருந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மயில் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து கூப்பிட்றாங்க. உங்களை டாக்டர் உள்ளே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது மயிலும் நம்ம கோமதியும் ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. டாக்டர்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் என் மருமக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இது வரைக்கும் ஒரு டைம் கூட நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணல, கிட்டில் வச்சு ஏதோ டெஸ்ட் பண்ணா இவ, அதில் தான் ரெட்டை கோடு காட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி கொஞ்ச நாள் ஆகட்டுமே, அதுக்கப்புறம் போயிட்டு ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு செக் பண்ணிப்போம் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாளாக வே வீட்டிலே இருந்துட்டோம். எப்படியும் ரெண்டரை மாதம் ஆகும், அப்படியே செக் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அட் கார்டுமே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது டாக்டர் இருந்துட்டு கவலையே படாதீங்க, எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க ஸ்கேன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணுறதுல அந்த குழந்த ஹார்ட் பீட்டு கரு எதுவுமே இருக்கிறதில்ல. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போது அப்புறம் எப்படி ப்ரெக்னென்சி கார்டில் பாசிட்டிவ்னு காட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே ஒரு நிமிஷம் குழம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அதாவது மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை. இந்த விஷயத்தை இப்போ தான் டாக்டர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா கொஞ்ச நேரம் நீ வெளியே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டருமே அதுக்கான ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போது கோமதியும் நம்ம மயிலையும் பார்த்து உண்மையாகவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உண்மையாகவே அந்த கார்டில் ரெட்டை கோடு காட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இப்போது நம்ம மயில் பயங்கர அதிர்ச்சியாக, ஆமாம் மேடம் நான் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு பண்ணேன், அதில் ரெட்டை கோடு காட்டுச்சே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா நீ ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, ஒரு வேளை அந்த கார்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை டேட் முடிஞ்சு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இஷ்யூ இருக்கும், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, ஸ்கேனில் இப்போ நான் தெளிவாக பார்த்துட்டேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம கோமதிக்கும் மயிலுக்கும் பயங்கர அதிர்ச்சி. மயில் உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, கொஞ்சம் நீங்கள் திரும்பவும் இன்னொரு சைடு இன்னொரு டைம் ஸ்கேன் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நான் ஒன்றுக்கு ரெண்டு டைம் அப்போவே ஸ்கேன் பண்ணியாச்சு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்றதுனால தான் திரும்பவும் நான் நல்லாவே டெஸ்ட் பண்ணேன், உண்மையாகவே இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ஏதோ எந்த இடத்துலையோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து ரொம்பவே தயங்கிக்கிட்டே ரொம்பவே அப்செட்டாகவே சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக வந்து ஸ்கேன் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போது ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டருமே கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரொம்பவே ஏமாற்றத்தோட இங்கே கோமதியும் மயிலும் திரும்பவும் வீடு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் கோமதி கேட்குறாங்க, ஏன் மயில் எப்படி எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கும், நீ கர்ப்பமாக இருக்கன்னு சொல்லிட்டு சரவணன் அவ்வளோ சந்தோஷப்பட்டான், இப்போது குழந்தையே இல்லைன்னு சொல்லி கே கேட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் ரொம்ப நொந்து போயிடுவானே, ஏன் மயில் என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, அந்த கடவுள் நம்மளை எதுக்காக இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அத்தை நான் செக் பண்ணதில் அதில் பாசிட்டிவ் தான் வந்துச்சு, இப்போ எப்படி மாறுச்சு, எப்படி இப்போ இப்படியெல்லாம் நடந்ததுன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்கே மயில் ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டிலேயே நம்மளை இருக்க வைக்க மாட்டாங்களே. நேற்று தான் கேக்கெல்லாம் கட் பண்ணி நமக்கு மல்லிகைப்பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அவ்வளோ சந்தோஷமாக நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு விஷயமா குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் நம்மளை இந்த வீட்டிலேயே வச்சு வைக்க மாட்டாரே. குழந்தைக்காக தான் நம்ம கூடவே பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே, எனக்கு இப்படி ஒரு சோதனை கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வேலை முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. கோமதி வந்து இந்த விஷயத்தை எப்படி எல்லார்கிட்டையும் சொல்கிறது, சொன்னால் எப்படி தாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர தயக்கத்திலே இருக்காங்க. இப்போது பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க, என் கோமதி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ போயிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் என்ன சொன்னாங்க, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க அது எப்படி சொல்கிறது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்குறாங்க. என்ன கோமதி நீ பாட்டுக்கு அமைதியாகவே இருக்க, உன் முகமும் சரியில்லை, டாக்டர் அப்படி என்னதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க மயிலு கர்ப்பமாகவே இல்லையாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இன்னுமே அதிர்ச்சி நம்ம சரவணனுக்கு. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, உண்மையா விவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடா நானே இதை கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மயில் ரூமில் அழுதுகிட்டே இருக்கா, அவளை அழுகாத அழுகாதுன்னு சொல்லி சொல்லி என் வாய் தான் வலிக்குது, அந்த அளவுக்கு அழுதுகிட்டே இருக்காப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம். அம்மா அவள் பண்ண தப்புக்கு இப்போது தண்டனை, இது தண்டனை கூட கிடையாது, அவள் பொய் சொல்லியிருக்கா போல, அவள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, நம்மக்கிட்ட எல்லார்கிட்டேயும் பொய்யா நடந்துக்கிட்டு இருந்திருக்கா, பொய் சொல்லியிருக்கா, நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் பாட்டுக்கு சொல்லவும், பாண்டியன் இருந்துட்டு என்ன சரவணா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாப்பா அவள் சரியான ஃப்ராடு, அவள் மட்டும் இல்லை அவங்க குடும்பமே ஃப்ராடு, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டாங்கப்பா. மயில் காலேஜெல்லாம் படிக்கவே இல்லைப்பா, பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தான் மயில் அழுதுகிட்டே ரூமை விட்டு வெளியே வரவும், இப்போது சரவணன் எல்லா உண்மையுமே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கவும் மயிலுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே இந்த வீட்டுக்கு வீட்டுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை, கண்டிப்பாக மாமா நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்போது மயில் பண்ண எல்லா திருட்டு வேலையுமே சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்காப்பா, இதை நானே கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் படித்தேன் படித்தேன்னு சொல்லி நம்மக்கிட்ட பொய்யா இருந்திருக்கா, காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவள் உண்மையவே சொல்கிறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மயில் வந்து ஏமாத்தின விஷயத்த எல்லாத்தையுமே இங்கே நம்ம பாண்டியன்கிட்ட சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம். மயிலே இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அது வந்து மாமா இங்கே பாருப்பா, நான் கேட்குறதுக்கு மட்டும் கரெக்டாக பதில் சொல்லணும்னா அதுவே போதும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அம்மா இப்போ சரவணன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால அதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அப்பா இவளை நம்பவே நம்பாதீங்கப்பா, இவ கூட கொஞ்ச நாளாக நான் பேசாமல் தான் இருந்தேன், இவ வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் கூட கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன், உங்களுக்கு யாருக்கும் அது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சேன், அதனால தான் அவங்க அம்மாவுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். இவ கூட வாழ்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைப்பா. சரிப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பொய் சொன்னாங்க, அதுக்கப்புறமாவது என்கிட்ட இவ உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக எத்தனையோ பொய் என்கிட்ட இவ சொல்லியிருக்காப்பா, நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்ப்பா. எந்த விஷயத்துல ஏமாத்தணும்னு கூட இவளுக்கு தெரியல பார்த்தியாங்களா, குழந்தை விஷயத்துல ஏமாத்திருக்கா. என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் வெளியே த தெரியதானே போகுது, ரொம்ப நாளைக்கு இந்த விஷயத்த மூடி மறைக்க முடியாதுன்னு தெரியும். அப்படி இருந்தும் குழந்தை விஷயத்துல என்னை ஏமாத்திருக்கா பாத்தீங்களாப்பா, கர்ப்பமா இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கா, பொய் சொல்லி இந்த வீட்டில் வந்து வந்து இருக்கா, இந்த வீட்டில் வரணும் அப்படின்றதுக்காகவே இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது மயில் வந்து உடனே பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பொய் சொன்னது உண்மைதான், அப்போ ஒரு சுச்சுவேஷன் அதனால் சொ பொய் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, எங்கள் குடும்பத்தவே உங்கள் குடும்பம் முட்டாளாக்கியிருக்கு.
பாவம் சரவணன் எவ்வளோ மனசுடைஞ்சு போயிருப்பான். ஏம்மா எதுக்காக இப்படி ஒரு விஷயத்துல நீ பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தவே ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், மாமா சத்தியமாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது உண்மை. நான் ஒரு ப்ரெக்னென்சி கார்டில் டெஸ்ட் பண்ணப்போ ரெண்டு கோடு வந்தது, சத்தியமாக அதில் நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சரவணனுக்கு பயங்கர கோவம் வருது. அப்பா இவ நம்மளை எல்லாரையுமே முட்டாள் ஆக்கணும் ஆக்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாப்பா. இவளா கூட அந்த ப்ரெக்னென்சி கார்டில் கோ ஏதாவது ரெட் பென்னில் கோடு போட்டிருப்பாப்பா, இவ அப்படியே பட்டவ தான். ஏன்னா குடும்பமே ஃப்ராடு குடும்பம், என் நம்மளை எல்லாரையுமே ஏமாத்திட்டாங்கப்பா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குப்பா, நமக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, இனிமேல் அதை நினச்சாவது நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை ஏமாத்திட்டாப்பா இவ, எனக்கு வாழவே பிடிக்கலப்பா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம். மயிலு இங்கே பாருப்பா, இனிமே நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்காதப்பா, நீ படிக்கலை அப்படின்றதுக்காக உன்னை வீட்டை விட்டு அனுப்பலை, பொய் சொன்னது ரொம்ப ரொம்ப தப்புப்பா, உண்மையாக இருந்து தான் நீ கல்யாண உங்கள் குடும்பமும் சரி சரி கல்யாணத்துக்கு அப்புறம் சரவணன் கிட்ட நீ உண்மையை சொல்லியிருக்கணும்ல, சரவணனை இத்தனை நாளாக நீ ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க, சரவணன் மட்டும் இல்லை எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இதுதாம்மா உனக்கு நான் கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா நான் எங்கே மாமா போவேன், ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிம்மா நீ படிக்கல பொய் சொல்லிட்ட ஓகே தான், யாராச்சும் குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லுவாங்களா, இந்த விஷயத்துலையுமே பொய் சொல்லியிருக்க, யா எந்த அறிவு கெட்ட ஜென்மமாவது இப்படி ஒரு பொய் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், மாமா சத்தியமாக இந்த விஷயத்தில் நான் பொய் சொல்லலை மாமா, எப்படி தப்பு நடந்ததுன்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க.